இஸ்ரேலுக்கு எதிரான ஏமன் ஹவுதி படையின் தாக்குதலால் உந்தப்பட்டு ஒவ்வொரு மணி நேரத்திலும் நூற்றுக்கணக்கான புதிய வீரர்கள் ஹவுதி படையில் சேர்ந்து வருவதாக அல் ஜசீரா செய்தி வெளியிட்டுள்ளது. இஸ்ரேலுக்கு எதிரான ஹவுதிகளின் கடற்படை தாக்குதல் தொடங்கியது முதல் தற்போது வரை சுமார் 2 லட்சம் புதிய இளைஞர்கள் ஹவுதி படையில் இணைந்துள்ளனர். ஹவுதிகளுக்கு எதிராக அமெரிக்கா நடத்திய வான்வழி தாக்குதல் மேலும் ஏமன் மக்களிடையே கொந்தளிப்பை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் ஹவுதி படையில் சேர்வோரின் எண்ணிக்கை ஓரிரு வாரத்தில் பல மடங்கு அதிகரித்து ஒரே மாதத்தில் மட்டும் சுமார் 37,000 புதிய வீரர்கள் ஏமன் ஹவுதி படையில் இணைந்துள்ளனர். ஏமன் ஹவுதி படை என்பது ஈரான் ஆதரவு பெற்ற ஷியா பிரிவு முஸ்லிம்கள் ஆவர். ஏமனை ஆண்டு வந்த சவுதி அரேபிய ஆதரவு ஆட்சியாளர்களை விரட்டியடித்து பெரும் பகுதியை அன்சர் அல்லா என்ற ஷியா பிரிவு போராளி குழு கைப்பற்றியது. இந்த அன்சர் அல்லா அமைப்பினர் ஏமனின் ஹவுதி பழங்குடியினத்தை சேர்ந்தவர்கள். இதனால் சவுதி, ஐக்கிய அரபு அமீரகம், அவர்களின் ஏமன் ஆதரவு படை என 3 தரப்பினர் இணைந்து ஹவுதிகளுடன் 10 ஆண்டுகளுக்கும் மேல் போர் செய்தும் இறுதியில் ஹவுதிகளே வென்றனர். அதே நேரம் ஏமனின் ஏடன் துறைமுகம் மற்றும் எண்ணெய் வளமிக்க மாரி பகுதியை ஐக்கிய அரபு அமீரகம் கைப்பற்றியது. சில பகுதிகளை சவுதி ஆதரவு படை கைப்பற்றியது. முன்னர் எண்ணிக்கையில் வெறும் 50,000 என்ற அளவில் இருந்த ஹவுதி படை படிப்படியாக உயர்ந்து தற்போது 3 லட்சம் வீரர்கள் வரை உள்ளனர். இதனையடுத்து இஸ்ரேல் ஹமாஸ் போரில் திடீரென களமிறங்கி இஸ்ரேல் மற்றும் அமெரிக்க ஆதரவு கப்பல்களை தாக்கியதன் மூலம் ஏமனில் ஷியா சன்னி பிரிவு என எந்த பாகுபாடுமின்றி அனைத்து மக்களிடமும் ஹவுதி ஆட்சியாளர்களின் செல்வாக்கு மளமளவென உயர்ந்தது. சன்னி பிரிவு அரபு நாட்டு மக்களிடமும் ஹவுதிகளின் செல்வாக்கு அதிகரித்துள்ளது. இந்த சூழ்நிலையில்தான் ஹவுதி படையில் சேரும் ஏமன் இளைஞர்களின் எண்ணிக்கையும் அதிகரித்துள்ளது. இஸ்ரேல் காசா போர் முடிவுக்கு வந்த பிறகு ஏமனின் இழந்த பகுதிகளான ஏடன் துறைமுகம் மற்றும் மாரி பகுதிகளை ஹவுதிகள் கைப்பற்றுவார்கள் என்ற அச்சம் சவுதி, ஐக்கிய அரபு அமீரகம் நாடுகளை அதிர்ச்சிக்குள்ளாக்கியுள்ளது. இது குறித்து அல் ஜசீராவுக்கு பேட்டியளித்த ஹவுதி தலைவர் ஒருவர், தற்போது இஸ்ரேல், அமெரிக்கா, பிரிட்டன் போன்ற எதிரிகளை எதிர்த்து போரிட்டு வருகின்றோம். சவுதி, ஐக்கிய அரபு அமீரகம் உடன் அமைதி பேச்சுவார்த்தைகள் நடைபெற்று வருகின்றன. அமெரிக்கா மற்றும் இஸ்ரேலுக்கு ஆதரவாக அவர்கள் சொல்வதை கேட்டு எங்களை சவுதியும் அமீரகமும் தாக்காதவரை நாங்களும் அவர்களை தாக்க மாட்டோம் என்று தெரிவித்துள்ளார். சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம் நாடுகள் அமெரிக்காவின் மிக நெருங்கிய நட்பு நாடுகள் என்பது குறிப்பிடத்தக்கது.